அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா இருக்கீங்களா? நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே போட்ட சால்களில் நெருக்கி இன்னும் ஒரு வியாபாரம் ரெண்டு வியாபாரி கொடுக்குற மாதிரி இருக்கும். பேன்சி சாலு வாங்கிக்கிங்க. ஒரு சால் ஒரு மொதல் போட்ட வீடியோ கம்ப்ளீட்டாக காலியாயிருச்சு. சிஃபான் சால்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு சில ஐட்டங்களில் ஒரு வியாபாரம் ரெண்டு வியாபாரி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேணும்னா ரிப்பீட் பண்ணி பார்த்து அந்த வீடியோ வாங்கிக்கிங்க. இன்ஷா இன்னைக்கு சாலை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாசாலா ஏற்கனவே நம்ம இறக்கி கொடுத்ததான். இந்த கலர் வந்து இந்த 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 கலர் அப்படியே இருக்க இருக்க அப்படியே 5 கலராக வரும். 1 2 3 4 5 அப்படியே வந்து 5 கலராக வரும். இந்த ஸ்டோனை பாருங்க, ஃபுல்லா இருக்கும். சால் ஃபுல்லாமே ஸ்டோன் ஃபுல்லா இருக்கும். சால் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா அள்ளி தெளிச்சு விட்ட மாதிரி இருக்கும். சால் ஃபுல்லா இருக்கும். இந்த பார்டர்ல பாருங்க அருமையா ஏற்கனவே நீங்க வந்து இந்த கட்டோருக்கு அழகா கொடுத்து இந்த ஸ்டோன் பாருங்க அழகா அம்சமா மாசாலா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலருமே இந்த கலர் எல்லாமே பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும். எல்லா கலர் இந்த இதுல வந்து அப்படியுமே எந்த கலர் நம்ம கீழே வருதோ அந்த நெத்தி பார்டர் கிட்ட அந்த கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஷால்லா அப்படியே மேல இருக்க இருக்க லைட் ஆகிட்டே வரும். வானவில் கலர் மாதிரி 5 கலர் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி எல்லா சாலுமே அப்படித்தான் இருக்கும். இந்த சாலை பாருங்க, மாசால அங்க பாருங்க, எல்லா கலருமே இதுல இருக்க கலர் எல்லாமே இதே மாதிரி தான் 5 கலரா வரும். இருக்க இருக்க அப்படியே லைட் ஆகிட்டே வரும். சால் அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா பண்ணியிருப்பாங்க. வியாபாரிகள் ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு வாங்கிக்கிறதுக்கு. ஏற்கனவே வந்து நம்ம வந்து வாங்கி எடுத்து எடுத்து இறக்கி கொடுத்துருக்கோம், நல்லா போச்சுன்றீங்க. அதனால உங்களுக்கு ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாலு நல்லா பெருசா லென்த்தா இருக்கும், அருமையா இருக்கும். சில ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டுக்கிறதுக்கு இதெல்லாம் பார்ட்டி வியருக்கு ஜாப்னு தான் சொல்லுவாங்க. பார்ட்டிக்கு ஃபங்க்ஷன்களுக்கு போட்டுக்கிறதுக்கு ரொம்ப அட்டகாசமா இருக்கும். வெறும் உங்களுக்கு ரேட் எவ்வளோன்றீங்க, 117 ரூபா தான். மாசாலாம் உங்களுக்கு ரேட்டு வெறும் 117 ரூபா தான். வியாபாரியும் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இன்ஷால்லா ஒரு வீடியோ போட்டால் 2 நாள் தான் சரக்கு நிற்கும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. மாஷா அல்லாஹ் பார்த்தீங்களா, அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே உங்களுக்கு நம்ம இறக்கி கொடுத்ததான் மறுபடியும் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா எல்லாமே கேட்டீங்க. பென்சி சால்ல டை அண்ட் டேயில் எங்களுக்கு வந்து கட்டு ஒர்க் வச்ச மாடலில் பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு நல்லா கொஞ்சம் ஹெவியாக ஸ்டோன் ஒர்க் வச்சு வாங்குங்கண்டாங்க. இப்படி கட்டு ஒர்க்கு கொடுத்து இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த நெத்தி பார்டர் ஸ்டோன் ஒர்க் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது வரலையும் சாலில் பாதி அளவுக்கு இந்த ஸ்டோன் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க. பாதி அளவுக்கு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாலும் நல்லா பெருசாக இருக்கும். பெரியவங்க எல்லாருமே போட்டுக்கலாம். எல்லாருமே பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே போட்டுக்கலாம். சாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக நல்லா இருக்கும். அகலமாக நீளமாக நல்லா இருக்கும். மாசால்லா சாலும் நல்லா அம்சமாக இருக்கும். போட்டுக்கிறதுக்கு எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு இதுவும் பார்ட்டி வியருக்கு ஜாப் தான். ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிறதுக்கு வியாபாரிகளுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வியாபாரிங்க இதெல்லாம் வாங்கி நம்ம அழகா நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். 12 சாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 122 ரூபாய்க்கு தரோம் உங்களுக்கு. வியாபாரிங்க வாங்கி நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் வெறும் 122 ரூபா தான். 12 சாலை எடுத்துக்கலாம் இன்ஷால்லா. கலர் பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த கலரை பாருங்க, எல்லா கலருமே அட்ராக்ஷனா இருக்கும். எல்லா கலருமே நீங்க பாத்தீங்கன்னா எந்த கலருமே உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகாது. அதே மாதிரி பாருங்க, இந்த பாக்கெட்லையும் பாருங்க, எல்லா கலருமே ரொம்ப அருமையா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் ரொம்ப அருமையா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து 12 12 சாலை புக் பண்ணி 122 ரூபா ரேட்டு நீங்க வாங்கிக்கிங்க கடையில. சீக்கிரம் புக் பண்ணி வாங்குங்க இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. வீடியோ போட்டால் 2 நாள் தான் சரக்கு நிற்கும். அடுத்தடுத்து வேற வீடியோ வந்துட்டு இருக்கும். அடுத்த வீடியோ வர்றதுக்குள்ள இந்த சாலை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.